பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி. கருணைமிகு கற்பகாம்பாள் உடனாய கபாலீஸ்வரரை வணங்கி எனது குருநாதர் பருத்தியூர் திரு சந்தானராமன் அவர்களின் பாதம் தொழுது இந்த அருமையான வாய்ப்பை தொடர்ந்து நல்கி வரும் ஆஸ்திக சமாஜத்தின் தலைவர், செயலாளர், அனைத்து நிர்வாகத்தினருக்கும் அடியேனின் அன்பு கலந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இங்கு கூடியிருக்கும் நம் சிவசக்தி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கத்தினை தெரிவித்து கொண்டு நம்மெல்லாம் ஒரு டூர் போகலாம். இருநூற்றி எழுபத்தி ஆறு பாடல் பெற்ற தலங்களுக்கு உங்களோடு பயணிக்க வேண்டும். ஒரு பயணம்னு இருந்தா சுற்றுலா குடும்பத்தோட போகலாம். ஆனால் யாத்திரை சிவ அன்பர்களோட போனால் தானே நல்லாயிருக்கும். யாத்திரைக்கு கணவன் மனைவியாக போனால் சுவாரஸ்யமாக இருக்கும், ஆனால் வீட்டுக்கு அதை தானே ஓடும். ஆனால் சிவ சொந்தங்கள்னு போகும் பொழுது பதினாறு செல்வங்களில் பதினாறாவது செல்வம் சத்சங்கம். மற்ற செல்வங்கள் தனிப்பட்டு உழைத்து நியாயமாக இருந்தால் கிடச்சிரும். ஆனால் சத் சங்கம் வேண்டும் அப்படின்னா திருக்கோயிலுக்கோ இது போன்ற அரங்கத்திற்கோ வந்தால் தானே கிடைக்கும். இதை தானே நம்ம கொரோனா பெருந்தொற்று காலத்தில் இழந்திருந்தோம். எல்லாமே வலைதளத்தில் இருந்தது, ஆனால் அந்த சத் சங்கம் இல்லையே. சுவாமியை பற்றி அனுபவிச்சோம், ஆனால் சுவாமியை பற்றி பேசுறதுக்கு மனைவி கணவன் ஓரளவு பேசுவாங்க. ஆனால் ஓரளவுக்கு மேலே பேசணும் அப்படின்னா சிவத்தை புரிந்தவர்களோடு சிவத்தை அப்படியே ஆராதிக்கணும். சிலருக்கு எட்டெழுத்து மந்திரம் கொண்ட நாராயணன் பிடித்தா அவர்களோடு பாசுரங்கள் பேசினோம் என்றால் அதில் அவர்களுக்கு ஒரு ஆனந்தம். அது மாதிரி இனம் அப்படின்னு சொன்னா அடியார்கள் அப்படின்றதே ஒரு திருக்கூட்டம். மற்றவர்களுக்கு வெறும் கூட்டம், அரசியல்ல இருக்கிறதெல்லாம் கூட்டம். ஆனால் அடியார்களுக்கு மட்டும்தான் திருக்கூட்டம் அப்படின்ற ஒரு பெயர். அதனால அடியார் பெருமக்களோட ஒரு பயணம். இன்று நாம் இறைவனை பற்றி அன்பே சிவம் அப்படின்னு பேச இருக்கோம். அப்ப சிவம் அன்புனா சக்தி யார் எனக்கு தெரியலையே, யார் அந்த சக்தி, அதையும் பார்க்கலாம். சிவம் வேறு இல்லையாம், அன்பு வேறு இல்லை, இரண்டும் ஒன்று அப்படின்றத திருமூலர் காலத்திலிருந்து, ஏன் காரைக்கால் அம்மையார் பேயார் வடிவம் எடுத்தவர் அந்த காலத்திலிருந்து, பங்குனியில தான் காரைக்கால் அம்மையாருக்கும் திரு ஆலங்காட்டில் குரு பூஜை உண்டு.
அந்த மாதிரி பேய் வடிவம் எடுத்தார்கள். பேய் வடிவம் எடுத்து எனக்கு அழகெல்லாம் வேணாம், இனிமே கணவன்லாம் இல்லைன்னா எனக்கு வேண்டாம், பேயுருவு கொண்டு நான் இறைவனை நாடுகின்றேன்னு சொன்னவர். இன்னும் திரு ஆலங்காட்டில் இறைவனுடைய திரு பாத கமலங்களுக்கு அருகே இருந்து பாடிக்கொண்டே இருப்பேன், அரவா நீ ஆடிக்கொண்டே இருக்கணும்னு சொன்னவங்க. உதாரணத்துக்கு சொல்றேன், நம்ம வீட்டு சின்ன குழந்தை, உங்க பொன் குழந்தையோ பையனோ சின்ன வயசுல, அல்லது பேத்தியோ பேரனோ, ஒரு அழகான சுவாமி பாட்டு பாடினா என்ன பண்ணுவோம்னா ரசிப்போம். அதை ரொம்ப ரசிப்போம். யாராவது உறவுக்காரர்கள் வந்தால் அதை சொல்ல சொல்லி காண்பிப்போம். அந்த குழந்தை சொல்லும், ஆனால் நம்ம அந்த தடவையும் புதுசாக கேட்குற மாதிரி நம்ம ரசிப்போம். ரெண்டு நாள் கழித்து வேற யாராவது உறவினரோ நண்பரோ வந்தால் அதே பாட்டை குழந்தைய பாட வைப்போம். அவர்களுக்கு புதிது, ஆனால் எனக்கு அந்த குழந்தை எது மாதிரி பாடும் தெரியும், மழலையில் எந்த வார்த்தையெல்லாம் அது வாயிலிருந்து மாறி வரும்னு தெரியும். ஆனால் புதுசாக கேட்குற மாதிரி சிரிச்சுண்டே ஆனந்தமாக கேட்பேன். பார்க்க பார்க்க அழுக்காது. எதை பார்க்க பார்க்க அழுக்காது அப்படின்னா நம்ம குழந்தைகள் செய்கிறத பார்க்க பார்க்க அழுக்காது. அது மாதிரி காரைக்கால் அம்மையாருக்கு நடராஜருடைய நடனம் அழுக்கவே அழுக்காதான். அப்படி கால் கிட்ட உட்காந்து பார்த்துட்டே இருப்பேன், நீ ஆடிண்டே இரு, இதுதான் எனக்கு வரம் வேண்டும் அப்படின்னு கேட்ட பேயார்கிட்ட இருந்து தான் சுவாமிக்கு அன்பு போயிருக்கும். ஏன்னா அப்பா அம்மா இல்லைன்னா எப்படிங்க ஒருத்தருக்கு அன்பு புரிஞ்சிருக்கும்? அப்பாவும் இல்லையா அம்மாவும் இல்லையா. தந்தை தாயிருந்தால் உலகத்தில் உமக்கிந்த தாழ்வெல்லாம் வருமோ ஐயா. பெற்ற தந்தை தாயிருந்தால் உலகத்தில் உமக்கிந்த தாழ்வெல்லாம் வருமோ ஐயா. இப்போ அன்பை யார்கிட்ட இருந்து ஒரு குழந்தை கற்றுக்கணும்? அம்மா கிட்ட இருந்து கற்றுக்கும், அப்பா கிட்ட இருந்து கற்றுக்கும். அம்மாவினுடைய அன்பு என்ன கூட எங்கள் அம்மா இழைச்சிட்டியேன்னு கேட்பாங்க. உங்களுக்கு அது நகைச்சுவையாக இருக்கும். என்னை பார்த்து இழைச்சிட்டியேன்னு கேட்கறது யாராக இருக்கும்னா அம்மா மட்டுமா தான் இருக்கும். அப்போ அம்மா இருக்கிற வரைக்கும், உதாரணத்துக்கு எங்கள் அலுவலகத்தில் தெரிஞ்சவருடைய அப்பா, அவர்கிட்ட தான் நாங்கள் ஏதாவது ஒரு சில ஆலோசனை கேட்கணும்னா கேட்போம். அவருக்கு வயசு எழுபது இருக்கும், அவரே பெரியவர், அவர்கிட்ட தான் நாங்கள் ஆலோசனை கேட்போம். ஆனால் கொடுத்து வைத்தவர் அவருடைய அம்மா இருக்காங்க. அம்மாவுக்கு வயசு தொண்ணூற்றி ரெண்டு. அந்த தொண்ணூற்றி இரண்டு வயது மதிக்கத்தக்க அம்மா கேட்பாங்க, குழந்தை சாப்பிட்டுட்டானான். எந்த குழந்தை? எழுபது வயசு. எனக்கு ரொம்ப பெரியவர், அந்த எழுபது வயசு அவங்க குழந்தை சாப்பிட்டானான்னு கேட்பாங்க. அப்போ அம்மான்ற ஒரு ஜீவன் இந்த உலகத்தில் இருக்கிற வரை தானே குழந்தைன்ற ஒரு விஷயம் நமக்கு. என்ன வயசானா அம்மாக்கு நம்ம தானே குழந்தை. அப்ப அம்மாவிடமிருந்து முதலில் அன்பு. அப்ப சிவபெருமானுக்கு முதலில் அன்பு கொடுத்தவர் யார் அப்படின்னா பெருமையா காரைக்கால்னு சொல்லலாம். அப்பா கண்ணப்ப அப்படின்னு சொன்னா அவரே அப்பான்னு அழைத்த கண்ணப்பரிடமிருந்து அன்பை கற்றுக்கொண்டார். இறைவனுக்கு சிவனுக்கு சிவத்துக்கு அன்புன்னு பேர். அப்ப சக்திக்கு அருள்னு பேர்.
சிவபெருமான் அருள் செய்கின்றார் இல்லையா? அப்ப அருள் அனுக்கிரகம்னு ஏதோ ஒன்று நமக்கு வருது இல்லையா? அந்த அனுக்கிரகத்துக்கு பேரே சக்தி. அதனாலதான் எந்த இடத்திலும் அனுக்கிரக மூர்த்தியாக இருக்கும் பொழுது அவர் போகமூர்த்தமாக அம்பிகையோடு இருப்பார். சம்ஹாரம் செய்யும் பொழுது மட்டும்தான் சுவாமி தனியே இருப்பார். மூவார் புறங்கள் எரித்த அன்று மூவார் கருள் செய்தான். அண்ணாமலை பதிகம், பூவார் மலர் கொண்டு அடியார் தொழுதால்ன்ற அண்ணாமலை பதிகத்தில் மூன்று புறங்கள், மூன்று அசுரர்களை எரிக்க தேரேறி செல்லும் பொழுது அவர் மட்டுமே போதுமா. ஆனா சம்பந்தர் ஒரு ஹிண்ட் கொடுக்கிறார், மூவார் புறங்கள் எரித்த அன்று, அவர் மட்டும் போறோம், ஆனா அம்பிகையை பார்த்து கொஞ்சம் வரியா அப்படியே போயிட்டு வந்துடலாம். ஏன் சம்ஹாரம் தானே, நீங்க மட்டும் போதும், அப்படியே போயிட்டு வரும்பொழுது ஏடிஎம்ல காசு எடுத்துன்னு காய் வாங்கின்னு வந்துடலாம் நாளைக்கு. நான் எப்படி கணவர் மனைவி ஒரு சம்பாஷிப்போம் அது மாதிரி சுவாமி சொல்றாராம், இல்லை இல்லை திருப்புறம் எரிக்க மட்டும் போலப்பா, வரும்பொழுது மூவார் புறங்கள் எரித்த அன்று, அன்னிக்கே இன்னொன்று ஒரு வேலை இருக்கான், என்ன மூவார்க்கு அருள் செய்தார். வர வழியில ஒரு மூன்று தொண்டர்கள் இருக்காங்க, நீ வந்தா தானப்பா அருள் செய்ய முடியும், நீ வந்துடுறியா அப்படின்னு அம்பாளோட தான் வந்தார். அதனால இறைவனுடைய அருளுக்கு அம்பிகைன்னு பேர், சக்தின்னு பேர். கொடியேற்றம்னு எல்லா திருக்கோயில்களிலும் அந்த ஒரு பிரம்ம உற்சவம் துவங்கும் பொழுது நடக்கும். கொடிமரம் இல்லை என்றால் பிரம்ம உற்சவம் இல்லை என்று பொருள், அதுதான் அதை உணர்த்தும். சில கோயில்களில் அடியார்களுக்குத்தான் ஏற்றம். எல்லாருக்கும் தெரிந்த கோயில் திருப்பெருந்துறை மாணிக்கவாசகர், அந்த இடத்துல அடியாருக்குத்தான் ஏற்றம். சிதம்பரத்திலிருந்து தான் துவங்க போகின்றோம், அங்கே இறைவனுக்கு ஏற்றம். மீனாக்ஷி மதுரை, அங்க அவளுக்கு ஏற்றம். திருச்செங்கோடு இருவருக்கும் ஏற்றம். திருப்பெருந்துறையில் அடியாருக்கு ஏற்றம். இன்னொரு திருக்கோயிலும் இருக்கு நமக்கு, திருப்பெருந்துறை வரை எல்லாருக்கும் கொஞ்சம் தெரியறது. அப்ப இன்னொரு கோயில் எங்கன்னா பல்லவனீச்சரம்னு நம்முடைய இந்த தேவார தலங்கள் அப்படின்னு நம்ம பார்க்க போறோம் இல்லையா, பயணிக்க போறோம், பார்க்க போறோம் இல்லை கேட்க போறோம் இல்லை பயணிக்க போறோம். அந்த பயணத்துல பல்லவனீச்சரம் அப்படின்ற திருக்கோயில் எங்க இருக்குன்னா காவிரிப்பூம்பட்டினம். அது ஏன் அந்த பேர் காவிரி பூம்பட்டினம்னு வந்ததுன்னா, காவிரியானவள் கர்நாடகாலிருந்து கிளம்புறா, தமிழகம் முழுக்க வளமாக்குகின்றாள். காவிரி புகுந்த பட்டினம், அவளுக்கு புகுந்த வீடு தமிழ், தமிழ்நாடு. ரொம்ப அழகா ஒரு திரைப்பட பாடல் இருக்கும், கன்னடம் தாய் வீடு என்றிருந்தாலும் கன்னி உன் மறுவீடு தென்னகமாகும். அது உண்மை, ஏன்னா அவளுடைய புகுந்த வீடு தமிழகம். அவள் என்ன செய்கிறாள், தமிழகத்தை வளமாக்கி, ஒரு நாட்டுப்பெண் மாட்டுப்பெண் வீட்டுக்கு வந்தால் வளமாக்கணும் கணவருடைய இல்லத்தை, அது மாதிரி வளமாக்குறா. வந்த வேலையை மருமகள் நல்லா பார்க்கறா, வந்து இறைவனோடு ஐக்கியமாகணும் இல்லையா எல்லா ஆத்மாவும், அது மாதிரி கடலோடு சங்கமிக்கிறாள். அப்படி காவிரியானவள் கடலோடு புகுமிடம் காவிரி புகும் பட்டினம்.
அதுதான் காவிரி பூம்பட்டினம்னு பெயர் மாறியது. அந்த இடத்தில் பல்லவனீச்சரத்தில் இறைவன் கடலை பார்த்து ஆட்சி செய்கின்றார். ரொம்ப விவரமா அந்த தலம் வரும் பொழுது சொல்றேன். அதுல இருக்கிற ஒரு குறிப்பு, பட்டினத்தடிகளுக்கு தான் அங்க பிரம்மோற்சவம். பட்டினத்தடிகள் பிறந்து வளர்ந்து எப்பொழுது இந்த உலகத்தில் எல்லாம் நிலையாமைன்ற ஒரு உண்மையை உணர்ந்தாரோ அந்த சரித்திரங்கள் அங்க இருக்குமா சுதை சிற்பங்களாக. அதனால் உற்சவமும் திருவிழாக்களும் அங்கே பட்டினத்தடிகளுக்கு. இது பல்லவனீச்சரம். சரி, சிவபெருமான் அன்பு அப்படின்ற இதுக்கு வரலாம். சிவ சிவ அப்படின்னாலே அன்பு. எதை வைத்து அன்புன்னு சொல்றதுன்னு பார்த்தீங்கன்னா, கணக்கு பாடம் படித்தவங்களுக்கு நான் சொல்றது தெரியும். வென் டயக்ராம்னு ஒன்று உண்டு. அப்படின்னா வட்டத்துக்குள்ளே எல்லாம் வச்சுட்டே வரும். குறுகிய வட்டம் நம்மலாம் சொல்லுவோம் இல்லையா, எப்போ ஆன்மீக பயணம்னா இல்லை இல்லை குடும்பம்ன்ற வட்டத்தில் இருக்கேன், அதில் ஓரளவு கடமைகள் எல்லாம் பாக்கி இருக்கு, அதை முடிச்சாதான் அடுத்த வட்டம் போவேன். அப்போ முதல் வட்டம் என்ன, நாம நம்மை நாம் பேணி காத்து கொள்வது தான் முதல் குறுகிய வட்டம். எனக்கான படிப்பு, எனக்கான வேலை, அது முதல் வட்டம். அடுத்த வட்டம் நான் என்னுடைய குடும்பம், குழந்தை, கணவர், பெற்றோர், இதெல்லாம் அடுத்த வட்டம். அப்போ அதுக்கும் அடுத்த வட்டம் சிவனடியார்கள். அதுக்கும் அடுத்த வட்டம் தெய்வத்தை நம்புபவர்கள், சிவனை அல்லாது வேறு தெய்வங்களை நம்புபவர்கள். சைவத்துல அன்பு மட்டும்தான். சைவம், சிவம், அன்பு எல்லாமே ஈக்குவல் டுன்னு போட்டுக்கோங்க. நிறைய கணக்கு மாதிரி பார்க்கலாம். சைவம் is equal to Sivam is equal to அன்பு is equal to Kannappar is equal to Karaikal Ammaiyar. இந்த மாதிரி போயிட்டே இருக்கும் இந்த ஒரு சூத்திரம். சரி, எல்லாருமே நம்முடைய சிவன் அடியார்கள் அப்படின்ற இடத்துல வந்துருவாங்க. சரி, முதலில் நான் வட்டம், அடுத்தது குடும்ப வட்டம், அடுத்தது உங்களை மாதிரி இருக்கக்கூடிய சிவநேய செல்வர்கள், அடுத்தது பிற தெய்வங்கள் பிடிக்கும், அவர்களும் எனக்கு வேண்டும், அவர்களும் இந்த இடத்துல இருக்காங்களே அவர்களையும் நான் ஒரு வட்டத்துல வைப்பேன். அப்ப அதுக்கு அடுத்த வட்டம் தெய்வமே இல்லை என்பவர்களையும் வெளி வட்டத்துல வச்சிருக்கேன். ஆனா அவர்களும் எல்லாரும் என்னுடைய வட்டத்தில் இருக்கிறார்கள். ஏன்னா அந்த வென் டயக்ராம்ன்றதுல யூனிவர்சல் ப்ராப்பர்ட்டின்னு ஒன்று வரும். எல்லாருமே அந்த வட்டத்திலோ சதுரத்திலேயோ இருக்கணும். அப்ப சைவம் அன்பு அப்படின்றது இறைவன் இல்லை என்பவர்களுக்கும் உணவு கொடுப்பதில் என்னுடைய சிவம் என்பது அன்பு என்பது புலனாகிறது. அப்ப அன்பு செலுத்துவது தான் என்னுடையது. அவர்கள் மறுபடியும் எனக்கு அன்பு செலுத்துறாங்களா, இல்லை சிவனுக்கு திருப்பியும் போய் ரெண்டு நாளைக்கு பூஜை பண்றாங்களா, அதெல்லாம் கிடையாது. நான் உணவு கொடுக்கணும், அதுதான் ஆதாரமான விஷயம் உணவு.
உணவு கொடுத்தா நம்முடைய மூளை வேலை செய்யும். மூளை வேலை செய்தால் என்னை தாண்டி ஒரு பெரிய சக்தி இருக்கு, அதுதான் சிவம் அப்படின்றது உணர்ந்துவிடும். இதுதானே படிப்படியான நிலைமை. அதனால தான் எந்த இடங்களிலெல்லாம் சைவ விழாக்கள் நடக்கின்றதோ அந்த இடத்திலெல்லாம் அன்னதானம், உணவு என்பதை கொடுக்கிறார். உணவு இருந்தால் தானே நான் மனதை அப்படியே கட்டுப்பாட்டில் வைத்து எனக்கு யோசிக்க சக்தி வரும். அதனால் அப்ப அன்னதானம் என்பது ரொம்ப புகழ். அதுலேயும் பார்த்தீங்கன்னா மயிலை பதிகத்துல சம்பந்தர் சொல்றார், மட்டிட்ட புன்னயம் காணல் மடமயிலை கட்டிட்டங்கொண்டான் கபாலீச்சரம் அமர்ந்தான் ஒட்டிட்ட பண்பின் உருத்திர பல்கணத்தார்க்கு அட்டிட்டல் காணாதே போதியோ பூம்பாவாய். மயிலைக்கு வர்றதே பெருசா. அந்த மயிலைக்கு வந்து ஒருத்தருக்கு உணவிட்ட அட்டிட்டல் காணாதே போதியோ பூம்பாவாய். மயிலைக்கு வந்து ஒருவருக்கு உணவு வாங்கி கொடுத்தால் கூட முக்தி கிடைக்கும் அப்படின்றத என்ன சொல்றாரு காழியூர் பிள்ளை என்ற சம்பந்த பெருந்தகை சொல்கின்றார். சரி, சிவம்தான் அன்பு அப்படின்றதுக்கு நம்ம வரலாம். நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா இறைவன் பெரும் கருணையால் நம்மை எடுத்துக்கொண்டிருக்கின்றார். சம்பந்தருக்கு அன்பு காண்பித்தார், அதற்கு சம்பந்தர் தகுதியானவர். நாவுக்கரசர் தகுதியானவர், சிவன் அவர் பால் அன்பு வைத்தார். சுந்தரர் தகுதியானவர், அவருக்கு அன்பு வைத்தார். நீங்கள்லாம் தகுதியானவர், உங்க மேல அன்பு வச்சார். நான் தகுதி இல்லை, என் மேல அன்பு வச்சார்னு நான் என்னிலிருந்து துவங்குகின்றேன். அப்ப அவர்கள் மீது தகுதியால் அன்பு வைத்தார் என்றால் அது பக்தி. பக்திக்கு சுவாமி செய்கிற ஒரு கருணை. என்னை மாதிரி பக்தியும் பெரிய வழிபாடும் இல்லாத ஒருவருக்கும் அன்பு வைத்திருக்கின்றார் என்றால் அது இறைவனுடைய பெரும் கருணை. அவர்களை பார்த்த விழியால் என்னையும் பார்க்கின்றார். நான் அவ்வளோ பெரிய பயன் இல்லையே, அவ்வளோ தவ பயன் எனக்கு இல்லையே, ஆனால் அதே கண்களால் இறைவன் என்னையும் காணுகின்றார் என்றால் அது இறைவன் என்பால் செய்யும் பெரும் கருணை. சிவாய நம ஐந்தெழுத்து மந்திரம் என்பது. ஏன்னா பொதுவாக நம்ம ஒவ்வொரு இடத்துல போகும் பொழுது திருவாசகம் சொல்லுங்க இல்லையா, தேவார திருமுறை பாடல்கள் பாடுங்கள், எல்லாமே வலியுறுத்துகிறோம். நாம் பயணிக்க போவதும் தேவார பாடல்களை ஆதாரமாக கொண்டு. ஆனால் இது எதுவுமே எனக்கு நேரம் இல்லைப்பா, இல்லை படிக்க தெரியாது, என்ன பண்ணலாம்?
அந்த காலத்துல படிப்புக்கே வசதி இல்லை, படிக்க தெரியாது. ஆனா இந்த காலத்துல படிக்க வசதி இருந்தும் தமிழ் படிக்க தெரியாது. வித்தியாசம் இருக்கு, புரியுதுங்களா? அந்த காலத்துல படிக்க வசதி இல்லை, அதனால படிக்க தெரியாதுங்க. பரவாயில்ல சாமி, நீ நமசிவாய சொல்லு, இல்லை சிவாய நம சொல்லு, சரி. இந்த காலத்துல படிக்க தெரியும், ஆனா தமிழ் தெரியாது, அது வேற. பரவாயில்ல, உங்களுக்கும் ஒரே மருந்து, ஒரே ஒரு அழகான தீர்வு என்றால் ஐந்தெழுத்து மந்திரத்தை சொன்னால் சிவம் அன்பு என்ற ஒரு விஷயத்திற்குள் வந்துவிடும். அது என்ன ஐந்தெழுத்து மந்திரம்? நம சிவாய. பூவினுக்கருங்கலம் பொங்கு தாமரை, ஆவினுக்கருங்கலம் அரணஞ்சாடுதல், கோவினுக்கருங்கலம் கோட்டமில்லது, நாவினுக்கருங்கலம் நமச்சிவாயவே, நாவினுக்கருங்கலம் நமச்சிவாயவே. பூக்கள்ல எவ்வளவு இருந்தாலும் பூவினுக்கு அருங்கலம், பூக்களுக்கெல்லாம் அழகு, பூக்களுக்கெல்லாம் ஒரு பாதுகாப்பு, ஒரு தலைவன் அப்படி யாருன்னு பார்த்தா பொங்கு தாமரையம். அதனால்தான் இறைவனுடைய திருவடிகளை பாத கமலம்னு சொல்லும், இறைவனுடைய முகத்தை திருமுக கமலம்னு சொல்லும். அப்ப தாமரை என்பது ஒரு உகந்த மலர். நான் இறைவனை பற்றி மட்டும்தான் பேசுறேன். பூவினுக்கு அருங்கலம் பொங்கு தாமரை, ஆவினுக்கு அருங்கலம் அரணஞ்சாடு. அதாவது பஞ்சகவ்யம்னு இந்த பசுவுக்கு சொல்றோம் இல்லையா, அது என்ன? பால், தயிர், நெய், கோமியம், சாணம். அது கொடுக்கும் எல்லாமே, அந்த சாணமும் கோமியமும் நம்மையும் நம்மை சுற்றி இருப்பதையும் தூய்மைப்படுத்திடும். இதெல்லாம் மெய்ஞானம்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? விஞ்ஞானத்தில் பார்த்தாலும் அதெல்லாம் ஆன்டி பாக்டீரியல்னு ப்ரூவ் ஆயிடுச்சு, கிருமி நாசினி. அப்போ எதுவுமே மெய்ஞானம் என்பது விஞ்ஞானத்துக்கு வராதுப்பா, நீ நம்பிதான் ஆகணும் அப்படிலாம் கிடையாது. விஞ்ஞான ரீதியாக எல்லாமே திருநீறு ஆகட்டும், இது போல இருக்கக்கூடிய பஞ்சகவ்யம் ஆகட்டும், எல்லாமே ப்ரூவன். ஒரு விஷயம் தெரியுமா, சுவாமியினுடைய பெரும் கருணைக்கு எல்லாருமே பெரியவர்கள், அதனால நான் சொல்றதை தவறா புரிந்து கொள்ள மாட்டீர்கள். உலகத்தில் மனிதர்கள் மீது சுவாமிக்கு பெரும் கருணையம். உதாரணம் சொல்லட்டுமா?
பசு அது கொடுக்கும் பால் புனிதம், பாலிலிருந்து வரும் தயிர் வெண்ணெய் எல்லாம் நம்ம கண்டுபிடிச்சது எல்லாமே புண்ணியம். அதனுடைய கோமியமும் சாணமும் தூய்மைப்படுத்தும். ஒரு வீடா கிரகப்பிரவேசமா பசுவை அழைத்து வரும், எல்லாத்துக்குமே புனிதம். சரி, மாடு பசு இதுக்கு தானப்பா அப்படி இல்லை. ஒரு ஆடு என்று எடுத்துக்கொள்ளுங்களேன், அதனுடைய கழிவை கூட என்ன பண்ணுவாங்களாம், ரோஜா பூ அழகாக பூக்க செய்வதற்கு ஆட்டினுடைய சாணம், அதாவது புழுக்கைன்னு சொல்றாங்க இல்லையா, அது தேவைப்படும். அடுத்தது யானை அப்படின்னு பார்த்தீங்கன்னா யானையினுடைய சாணம், அதாவது அதை கூட பார்த்தீங்கன்னா குதிக்கால வாதம் இருந்தா சுட சுட யானையினுடைய கழிவை கூட அதன் மீது வைப்பார்களாம் கோயிலுக்கு வந்து. அது குதிகாலுக்கான வாதத்திற்கு மருத்துவம். அப்ப இறைவனால் படைக்கப்பட்ட பல ஜீவன்களுடைய கழிவு கூட உபயோகமாகிறது. ஆனால் மனிதனோ, மனிதனுடைய கழிவுகளோ அல்லது மனிதனுடைய உயிர் நீங்க பெற்ற உடலோ ஒரு நாள் கூட இருக்க முடியும். அப்ப எதற்குமே என்னால் பயனாக முடியாது. ஆனால் என் மீது இறைவனுக்கு எத்தனை கருணை. அந்த கருணையால தானே இத்தனை உபயோகப்படுத்தும் அந்த பசுவை பார்த்து வாயில்லா ஜீவன் என்று சொல்கின்றோம். நம்மை பார்த்து வாயுள்ள ஜீவன். ஏன் எனக்கும் இருக்கு வாய், அதுக்கும் தானே இருக்கு வாய். என்ன எனக்கு சிவாய நம நம சிவாய முருகா ராமா கிருஷ்ணான்னு சொல்ல வரும், அதுக்கு சொல்ல முடியாது. என்னை மாதிரி சாப்பிடும், ஆனா சாப்பிடுவதை தாண்டி என்னுடைய வாய் இறைவனுடைய நாமத்தை சொல்வதற்கு உபயோகமாகிறது. அதனால நான் வாயுள்ள ஜீவனாகின்றேன். அப்ப இறைவனுக்கு என் மீது எவ்வளவு கருணை என்பதை இதற்கு மேல் சொல்ல முடியாது. அதனால சிவாய என்று சிந்தித்திருப்பவருக்கு அபாயம் இல்லை. சிவமே அன்பு. நான் சொல்ல வந்த கருத்து சிலருக்கு தெரிஞ்சிருக்கும், ஆனா ரொம்ப அன்பான பலருக்கு இந்த ஒரு விஷயம் செய்தியா இருக்கும்ன்றதுனால சொல்றேன். சிவபெருமானுக்கு அரை கண்ணம், முக்கண்ணன்னு பேரு. அதனாலதான் தேங்காவிற்கும் அத்துணை மகத்துவம். ஏன் சிவனைப் போலவே தேங்காவிற்கும் மூன்று கண்கள் உண்டு இல்லையா? அதனாலதான் ஒரு கலசமாகட்டும், ஏன் அங்கே அழகா இருக்கிற வட்டமா இருக்கிற கிர்னி பழத்தெல்லாம் வைக்கிறோமானா மாட்டோம். கலசம் என்றால் அந்த கலசத்திற்கு யாரை மட்டும் எதை மட்டும் உகந்ததாக வைப்போம் என்றால் தேங்காய். ஏன் சிவனுக்கும் முக்கண், தேங்காவிற்கும் மூன்று கண், ஞானத்தை உடையது. சரி, அப்படிப்பட்ட தேங்காய் என்பதுதான் அங்கே பார்த்தீர்கள் என்றால் பிரதானமாக இருக்கும். இப்படி சிவம் என்றால் அபாயம் இல்லை, சிவனை ஒத்திருந்தால் எதுவுமே பிரச்சனை இல்லை. சரி, இப்ப கண்ணப்பருக்கு வரும் மூன்று கண் சிவபெருமானுக்கு. அதுல அம்பிகையானவள் விரதம் இருந்து திருச்செங்கோடு அப்படின்ற அற்புத தலத்தில் அப்படியே இடப்பாகத்தோடு அர்த்தநாரீஸ்வரராக மாதொரு பாகன்னு சொல்லுவாங்க. மாதர் பிறை கண்ணி யானை மலையான் மகளோடு பாடி. அப்படியே அர்த்தநாரி மூன்று கண்ணில் இடப்பாகத்தை சுவாமி அம்பாளுக்கு கொடுத்துட்டார். அப்ப எவ்வளவு கண்ணு அம்பாளுடையது இப்ப ஆயிடுச்சு? ஒன்றரை கண்ணு அம்பாள். சுவாமிக்கு எவ்வளவு கண்ணு? ஒன்று அரை கண் நெற்றியில் இன்னும் இருக்கு. ஆனா பாருங்க, சுவாமிக்கு கண்ணப்பரோட திருவிளையாடல் பண்ணணும்னு ஆசை. ரொம்ப அழகா சேக்கிழார் சொல்றாரு, கண்ணப்பர் கன்னி வேட்டைக்கு போறாராம். முதல் முதல்ல வேட்டைக்கு போறார். பெரிய இன்னும் அழகு என்றால் அந்த கண்ணப்பர் முதல் முதலில் வேட்டைக்கு செல்லும் பொழுது அவரோட ரெண்டு தோழர்கள் போகிறார்கள். இது பெரிய புராணம். ஆனா ரெண்டு பேர் மட்டும் போல மூணாவதா ஒருத்தர் போனார். யாருங்க? அவருக்கு முன்னாடி அன்புன்ற ஒன்றும் போச்சாம், அது நமக்கு தெரியலையாம். அந்த அன்போட போறாரா, அன்பும் கூட சென்றது. அங்கிருக்கும் லிங்க திருமேனி அவருக்கு குடுமித்தேவராக தெரிந்தது. அவருக்கு தெரிந்த வகையில் வழிபாடு செய்தார். உங்களுக்கு கண்ணப்பர் சரித்திரம் தெரிந்திருக்கும். ஆறே நாளில் முக்தி. அதனால்தான் கண்ணப்பர் ஒப்பதோர் அன்பு அப்படின்னு, கண்ணப்பர்னாலே அன்பு அப்படின்னு சொல்லிட்டாங்க. சிவபெருமானுக்கே, அதாவது சுவாமிக்கு சுவாமியை ஏற்றம் காண்பதை விட அடியார்கள் மூலமாக தன்னை ஏற்றம் கொள்வதில் மிகவும் பிரியம் உண்டு. அதனால சுவாமிக்கே கண்ணப்பர் தான் அன்பு கொடுத்தார். எப்படியா உங்களுக்கு கேள்விப்பட்டிருக்கலாம். அவருக்கு முதல்ல வலது கண்ணுல உதிரம் வருது. கண்ணப்பர் போய் அவருடைய வலது கண்ணை வைத்து அப்பினார். அதனால்தான் கண் அப்ப. யோசிச்சு பாருங்க, கண் அப்படின்ற ஒரு உறுப்பை இப்படி அப்பி வைக்கணும் அப்படின்றதுனால தான் ஃபிக்ஸிங் அப்படின்வாங்க. அப்ப முதல்ல கண்தானம் அழகா பண்ணது யாருன்னா கண்ணை அப்பினவருக்கு கண் அப்பர்னு பேர். அப்படி அப்பினார் அப்படின்னு வரும். அப்ப வலது கண் யாருடையதுன்னு பாருங்க. இப்ப சுவாமியினுடைய கண் உதிரம் வந்த மாதிரி நடிச்சார். அப்ப யாருடைய வலது கண் அவருக்கு போச்சு? கண்ணப்பருடைய வலது கண் இப்ப யார்கிட்ட இருக்கு? லிங்க திருமேனியான சுவாமியினுடைய வலது கண் இப்ப யாருடைய கண்? கண்ணப்பருடைய கண். இப்ப சுவாமி வலது கண்ணால எந்த கண்ணால் பார்க்கின்றார்? கண்ணப்பருடைய கண்ணினால் பார்க்கிறார். இடது பக்கத்துல அவருக்கு உதிரம் வருகிறது. இது ஒரு திருவிளையாடல். உடனே கண்ணப்பர் என்ன பண்ணாரு? தன்னுடைய இடது கண்ணை எடுக்கணும். எடுத்து எப்படி அழகா வைக்க முடியும்? இந்த கண்ணுக்கு இந்த கண்ணை அழகா வச்சாதானே சரியா இருக்கும். அதனால தன்னுடைய கால் அந்த இடத்துல அந்த செருப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, காலணி அணிந்த அந்த ஒரு பாதத்தை வைத்து அழகா ஒரு அடையாளத்துக்காக இப்படி மார்க் பண்றார். இந்த குழந்தைகளுக்கெல்லாம் கர்ணபூஷணம் சொல்லுவாங்க, அந்த காது குத்தல், காதணி விழா, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மார்க் வச்சு அனுப்புவாங்க. அதுவும் பெண் குழந்தைங்களுக்கு குறிப்பாக கரெக்டாக வைக்கணும்னு வைப்பாங்க. ஆண் குழந்தைங்களுக்கு கூட கொஞ்சம் ஏற்றம் இறக்கமாக இருந்தால் பரவாயில்ல, பெண் குழந்தைகள்னு வரும்பொழுது அது அழகாக வைக்கணும் அப்படின்னு வைப்பாங்க. அது மாதிரி இவருக்கு மார்க் பண்ண எதுவுமே இல்லை, தன்னுடைய காலணியை வச்சு மார்க் பண்ணிட்டார். இப்போ என்ன பண்ணுறாரு? அவருடைய வலது கண்ணில் உதிரம் கொட்டுது.
வலது கண்ணை கண்ணப்பர் எடுக்கும் பொழுது சுவாமி நல்லா பார்த்துன்னு தானே இருந்திருப்பார். வலது கண்ணில் இவருக்கு உதிரம் வருவது போல நடிச்சார், திருவிளையாடல் தான் பண்ணார். இப்ப கண்ணப்பர் தன்னுடைய வலது கண்ணில் உதிரம் வர வர கண்ணை எடுத்து சுவாமிக்கு கொடுத்துட்டு ஒரு கண் இல்லாமல் இடது கண்ணை இப்படி குத்தி எடுக்கிறார். அப்படி எடுக்கும் பொழுது நில் கண்ணப்பன் வருது. அதுக்கு உண்மையான காரணம் என்னவாக இருக்கும் என்றால் இரண்டு காரணம் சொல்வார்கள். ஒன்று, இடக்கண்ணால் அம்பிகை கண்டதால் என்னுடைய இடக்கண் என்னுடைய பக்கம், நான் இந்த அளவுலாம் சோதிக்க மாட்டேன், அம்மாவா தான் நான் இருப்பேன்னு அவளும் நினச்சிருக்கலாமா. சுவாமியும் பரவாயில்லன்னு விட்டுட்டாராம். ஏன்னா இப்போ அவருடைய வலது கண்ணால பார்க்கல, கண்ணப்பருடைய வலது கண்ணால பார்த்ததால சுவாமியினுடைய அந்த கண்ணுக்கே அன்பு வந்துருச்சான். முன்னாடி இவர் கண்ணு கொஞ்சம் விளையாடலாம்னு நினைச்சாராம். இப்ப கண்ணப்பர் கண்ணால பார்க்கும் பொழுது வலிக்குமே அப்படின்ற அன்பு சுவாமிக்கே கண்ணப்பர் கிட்ட இருந்து வந்து. அப்ப சிவத்துக்கிட்ட இருந்தும் அன்பு வந்திருக்கலாம், அடியார் கிட்ட இருந்தும் சிவத்துக்கு அன்பு போயிருக்கலாம். அடியார் இல்லை என்றால் சிவபெருமானுடைய திருவிளையாடலோ எதுவுமே தெரியாது. அதனால்தான் அடியேன் எடுத்த ஒரு சிறு முயற்சி இருநூற்றி எழுபத்தி ஆறு தேவார பாடல் பெற்ற தலங்கள்.